எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் தொண்ணூற்றி ஆறாவது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உள்ளும் புறமும் சிவமே காணுதல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல் அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சிவஞானிகள் தம் அகத்தே சிவத்தை கண்டு நின்றார் போல புறத்தேயும் எப்பொருளிலும் சிவத்தையே காண்பார்கள். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, அதாவது ஜீவன் முக்தர்கள் அல்லது வந்து அவங்க வந்து அணைந்தோர்கள், ஞானிகள் அப்படின்னு எல்லாம் ஒரே தான். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்களா, அவங்க அவங்க வந்து தம்முடைய அகத்தே சிவத்தை எப்படி அவங்க கண்டு நிற்காங்களோ அதே மாதிரி புறத்தேயும் எப்பொருளிலும் சிவத்தையே காண்பாங்க. நம்ம போன ஆடியோவில் கூட பார்த்தோம் இல்லையா, அதாவது அவங்க வந்து தாம் காணும் பொருள் எல்லாமே சிவப்பொருளாகவே அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ சிவஞானிகள் வந்து தம்முடைய அகத்தே சிவத்தை கண்டு நின்றார் போல புறத்தேயும் எப்பொருளிலும் சிவத்தையே காண்பார்கள். இவ்வாறு அகம்புறம் என்னும் வேறுபாடு இன்றி ஒரே தன்மையாய் காணும் அவர்க்கு இகழ்தற்கு உரியதாக எப்பொருளும் இல்லை. ஏன்னா இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய எல்லா பொருளையுமே அவங்க சிவப்பொருளாக பார்க்கறதுனால எந்த பொருளையும் அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வாக தெரியாது. இப்போ நாம் அப்படி இல்லை, நம்ம நமக்கு வந்து இருமை இருக்குது இல்லையா? நான் நீ, நன்மை தீமை, விருப்பம் வெறுப்பு விருப்பு அப்படி எல்லாமே இருமை தன்மை நம்மகிட்ட இருக்குது. அதனால் நாம் வந்து இது உயர்ந்தது இது தாழ்ந்தது அப்படின்லாம் நம்ம பிரித்து பார்க்குறோம். ஆனால் நான் இவ சிவஞானிகள் என்ன அப்படின்னா, அவங்க அந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே சிவமாகவே அவங்க வந்து சிவமாகவே அவங்க வந்து பார்க்குறாங்க. அப்போ உள்ளுக்குள்ளேயே சிவத்தை பார்க்குறாங்க, வெளியேவும் எல்லா பொருளையும் சிவமாகவே பார்க்கறதுனால அவங்களுடைய அந்த அவங்களுக்கு வந்து இகழ்வதற்குன்னு சொல்லி இந்த உலகத்தில் எந்த பொருளும் இல்லை, அந்த எந்த பொருளுமே இகழ்தற்குரியதாகவும் இல்லை, அவங்க பார்வையும் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து சொற்பொருளாக என்ன சொல்கிறாங்கன்னா, தம்முடைய உள்ளும் புறமும்னா தம்முடைய அகத்தையும் புறத்தை எப்பொருளிலேயும் ஒரு தன்மை காட்சியருக்கு. அவங்க ஒரு தன்மை தான், அவங்க எல்லாத்தையும் சிவமாகவே பார்க்காங்க. அப்போ ஒரு தன்மை காட்சியர் அவங்க. ஸோ சிவத்தையே காணும் ஒரு தன்மையாய உணர்வை உடைய சீவன் முத்தருக்கு. அடுத்தது எள்ளும் திறம் அப்படின்னு வந்திருக்கு. எப்போ இகழ்தற்கு உரியதான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏது இல், ஏதும் இல், ஒன்றேனும் இல்லை, எதுவுமே இகழ்றதுக்குள்ள ஒரு பொருளாகவே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் அவங்க சிவப்பொருளாகவே பார்க்கறதுனால இகழ்றதுக்கு எந்த பொருளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புறத்தே உள்ள பொருளிலும் அவர் சிவத்தையே காணுதலால் அப்புறப்பொருள் பற்றி வரக்கூடியதான இந்த காமம், வெகுளி, மயக்கம் முதலிய குற்றங்கள் இல்லையாயின அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது புறத்தே இருக்கக்கூடிய எல்லா பொருளிலும் அவங்க சிவத்தையே பார்க்கறதுனால அப்பொருள் பற்றிய அப்புறப்பொருள் பற்றி வரக்கூடிய ஒரு காமமாகட்டும், ஒரு வெகுளியாகட்டும், மயக்கமாகட்டும், மாயையாகட்டும், விருப்பு வெறுப்பாகட்டும், எதுவுமே அது உங்களுக்கு அந்த குற்றங்கள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து இங்கே வந்து தாயுமானவருடைய நிலையை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. அதை என்னன்னு பார்ப்போம். தாயுமானவர் வழிபாட்டிற்காக பூ கொய்து வர நந்தவனம் போனாராம். சரிங்களா? வழிபாட்டுக்காக பூ எடுத்துகிட்டு வர்றதுக்காக நந்தவனம் போயிருக்காரு. தாய் நந்தவனம் போயிருக்கிறாரு. அங்கே வந்து வெண்மையான நந்தியாவட்ட பூக்கள் எல்லாமே மலர்ந்து இருக்குது. அவற்றை பறிக்க அவர் வந்து கையை கொண்டு போயிருக்காரு. அப்போ பார்க்கின்ற பொருட்களிலெல்லாம் இறைவனை காணுகிற ஒரு பக்குவ நிலையை அடைந்து விட்டவர் தாயுமானவர். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஞானிகள் சிவஞானிகள் பார்க்கிற பொருள் எல்லாத்துலேயுமே அவங்க சிவத்தை தான் பார்க்காங்கன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இவர் வழிபாட்டுக்காக பூவை பறிக்கக்காண்டி இவர் வந்து நந்த அந்த நந்தவனம் போயிருக்காரு. அங்கே பார்த்தோன்னே நல்ல வெண்மையாக நந்தியாவட்ட மலர்கள்லாம் அப்படியே மலர்ந்து இருக்குது. அவ அவற்றை வந்து பறிக்கணும்னு கையை கொண்டு போனவர் இப்போ அந்த பார்க்கின்ற பொருளெல்லாம் இறைவனை காணக்கூடிய பக்குவ நிலையை அடைஞ்சவர் தாயுமானவர். அதனால் பறிக்க போன அந்த மலர் ஊடும் அந்த மலர் மலர் வழியாகவும் இறைவன் இருப்பதை அவர் பார்க்காரு. சரிங்களா? அந்த பூவே பூவிலும் இறைவனை தான் பார்க்காரு, அவர் சிவத்தை பார்க்காரு. அப்போது இந்த பறிக்க போன அந்த மலர் ஊடும் அவன் இருப்பதை கண்டார். கண்டு பரவச நிலையை அடைந்தார். சரியா? அவனை கும்பிட எண்ணி தமது இரு கைகளையும் குவிக்க போனார். ஏன்னா அந்த பூலையும் சிவனை பார்க்குறாரு, சிவத்தை பார்க்காரு. பார்க்கும்போது அவர் என்ன ஐயோ அப்படின்ட்டு கும்பிடுதாரு. கும்பிடுறதுக்கு கை ரெண்டும் குவிச்சு அவர் கும்பிடுறதுக்காக வாராரு. ஆனாலும் அவர் கும்பிடலை, கையை ரெண்டும் இப்படி சேர்த்து கும்பிடலை அவர். ஏன் அப்படின்னா, அப்பனிமலர் இடையே இருந்த அந்த இறைவனை அவர் தம் அகமலரிலும் கண்டார். அதே இறைவன் தனக்குள்ளேயே நமக்குள்ளேயே இருக்கான் இல்லையா, அவருக்குள்ளேயே இருக்கிறான் இல்லையா, அந்த அகமலரை வந்து அவர் பார்க்குறாரு. இறைவன் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த அகமலரிலும் இறைவனை வந்து பார்க்குறாரு. பனிமலரில் இருக்கும் இறைவனை வழிபட கைகுவிக்கும் போது, இப்போ அந்த பூவில் பார்த்தார அந்த இறைவனை வந்து அவருக்கு வணங்கணும்னு சொல்லி இந்த இரு கைகளையும் குவிக்கும் போது அந்த கும்பிடு போடுவார் இல்லையா, அந்த கும்பிடு அந்த குவிந்த கைகளுக்கு பின்னே அகமலரில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு செய்யும் கும்பிடு ஆகாதே அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ இப்படி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த பனிமலரில் இருக்கக்கூடிய அந்த அந்த மலரில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு கும்பிடு போடுறதா இருக்கலாம். ஆனால் அவர் அகமலரில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு வந்து இப்படி குவிந்த கையை கொண்டு நம்ம வந்து கை குவிக்கும் போது கும்பிடுறதுக்காக அது அகமலர்ல அகமலரில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு போடுற கும்பிடா அது இருக்காது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்போ உள்ளும் புறமும் உள்ள ஈசனை ஒரே நேரத்தில் கும்பிட்டால் அல்லவா அது முழு கும்பிடு ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ இப்போ நமக்குமே இந்த புரிதல் வேணும் இல்லையா? கோயிலில் போய் நம்ம வந்து நம்ம வந்து இந்த வழிபாடு பண்ணுறது, அங்கே போய் சாமி கும்பிடுறது, அங்கே மட்டும்தான் இறைவன் இருக்கான்னு நினைக்கிறது, அப்படிலாம் கிடையாது. நமக்குள்ளேயே இருக்கிறான் இல்லையா? அவர் அவர் வந்து காலத்தை கடந்தவர், இடத்தை கடந்தவர், எல்லா இடத்துலையும் இருக்கார், எப்போதும் இருக்கார், எப்பொருளிலும் இருக்கிறார் அப்படிங்கிற இதெல்லாம் நமக்கு இப்போ இதில் இந்த ஆன்மீக பா பாதையில் வந்த பிறகு நமக்கு இதெல்லாம் தெரியும் இல்லைங்களா? அப்போது இந்த என்ன அப்படின்னா, அந்த வெளியில் மட்டும் இல்லை இறைவன், தனக்கு தன்னுடைய அகமலர்லையும் அவர் இருக்கார். அப்போ நான் கையை ரெண்டையும் குவிச்சு நான் கும்பிடும் போது அந்த பனிமலரில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு தான் கும்பிடாகும். ஆனால் தன்னுடைய அகமலரில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு செய்கிற கும்பிடு ஆகாது அப்படின்னு அவர் நினச்சி கையை எடுத்து குவிக்கலை, கும்பிடுறதுக்கு குவிக்கலை. ஓகேங்களா? அப்போ அதை அதை வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்போ வந்து உள்ளும் புறமும் உள்ள ஈசனை ஒரே நேரத்தில் கும்பிட்டால் அல்லவா அது பேரு முழு கும்பிடு அப்படின்னு அவர் நினைக்கிறார். அகமலரில் உள்ள ஈசனை கும்பிடாமல் புறமலரில் உள்ள ஈசனை மட்டும் கும்பிட்டால் அது அரைக்கு அரை கும்பிடுதானே அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ நம்ம வெளியே மட்டும் கும்பிட்டோம்னு வைங்க, அது அரை கும்பிடு. எப்போ வெளியே இருக்கிற இறைவனை நம்ம கும்பிட்டு அகமலரில் இருக்கக்கூடிய இறைவனை நாம் கும்பிடும் போது தான் அது முழு கும்பிடு ஆகும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இதனை அதுக்கப்புறம் அதனை எண்ணி அவரே நாணம் விடுறாரு. ஐயோ நம்ம வந்து இப்படி கையை குவிச்சு கும்பிட போயிட்டோமே, ஏன் அது தப்பு இல்லையா, அது கும்பிடக்கூடாது இல்லையா, வெளியே இருக்காரு, த எனக்குள்ளேயும் இருக்காரு, அப்போ இந்த வெளியும் கும்பிட்டு இல்லை உள்ளே இருக்கிற அகமலரில் இருக்கக்கூடிய இறைவனையும் நான் கும்பிட்டா தானே அது வந்து முழு கும்பிடு, இல்லைன்னா அரை கும்பிடா ஆயிருமே அப்படின்னு சொல்லி அவரே என்ன நினைக்காரு, நாணம் விடுறாரு. ஸோ பெருமானை எப்படி வழிபடுவது என்று திகைத்து நின்றார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பா அதுக்கு வந்து ஒரு பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க தாயுமானவர் பாடலை நான் படிக்கிறேன் மாஸ்டர்ஸ். பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் அலாமல் இருகைதான் இரு கைதான் குவிக்க எனில் நானும் என் உளம் நிற்றி நீ நான் கும்பிடும் போது அரை கும்பிடு ஆதலால் நான் பூசை செய்தல் முறையோ அப்படின்னு அவர் இந்த பாட்டை வந்து பாடியிருக்காரு. ஸோ அப்படி அதாவது என தமக்கு ஏற்பட்ட அந்த அனுபவ நிலையை வந்து தாயுமானவர் இந்த பாட்டாக நமக்கு வந்து பாடியிருக்காரு. இதனால் பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமர நிறைகின்ற பரம்பொருளாகிய சிவத்தை உள்ளும் புறமும் கண்டு இன்புற்றவர் அவர் என்பது நமக்கு விளங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பார்க்கும் இடம் எங்கும், அவர் எல்லா இடத்துலையும் இருக்காரு, எங்கும் இருக்காரு. நீக்கமர நிறைகின்ற பரம்பொருள் ஆகிய அந்த சிவத்தை அவர் உள்ளும் புறமும் கண்டு இன்புற்றவர் அப்படிங்கிறத நமக்கு இங்கே இந்த பாட்டு மூலம் நமக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு உதாரணம் கொடுக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த சிவஞானிகள் எப்போவுமே தங்களுடைய அகம் புறம் ரெண்டுலேயுமே அவங்க வந்து ஒரே தன்மையாக இருந்து அவங்க அந்த சிவத்தை மட்டுமே அவங்க கண்டு நிற்காங்க. சரிங்களா? அதுக்காக இந்த உதாரணம், இந்த ஒரு எடுத்துக்காட்டு நம்ம காட்டியிருக்காங்க. இன்னொன்று ஞானசம்பந்தர் நிலையை பற்றி இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நம்ம என்னென்னு பார்க்கலாம்.
ஞான சம்பந்தர் பூம்பாவையை எழுப்பிய அந்த அருள் வரலாறு நாம் அறிந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஞான சம்பந்தர் பெருமான் வந்து பூம்பாவையை வந்து உயிரோடு எழுப்புனாங்க இல்லையா, அந்த இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் சும்மா ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு அதை என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது மயிலாப்பூரில், இப்போ சென்னையில் மயிலாப்பூரில் சிவநேசர் அப்படிங்கிறவர் ஒரு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து ஒரு நல்ல சிவபக்தர். சிவநேசர் அப்படிங்கிறவர் சிவபக்தர். இவருக்கு தான் இந்த பூம்பாவை அப்படிங்கிற ஒரு மகள் ஒருத்தி இருந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ அந்த சைவ சமய தொண்டினை வந்து அவர் செய்து வந்திருக்கிறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய மகளையும் இந்த சைவ சமய தொண்டை செய்யக்கூடிய இந்த திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் தாம் பொண்ணை, தன்னுடைய மகளை அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆசை. ஆனால் என்ன அப்படின்னா ஒரு ஒரு சூழ்நிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பூம்பாவை வந்து ஒரு ஏழு வயதாக இருக்கும்போது தோழிகளோட சேர்ந்து இந்த பூ மலர் பறிக்க போன இடத்துல பாம்பு ஒன்று தீண்டி அந்த தன்னுடைய மகள் வந்து இறந்துடுறா. அந்த பூம்பாவை வந்து இறந்துட்டா. அப்போ திருஞான சம்பந்தருக்கு வந்து திருமணம் செய்து வைக்க அந்த எண்ணி இருந்தே அவர் தந்தை வந்து எண்ணி எண்ணி இருந்தார் இல்லையா, நான் வந்து எப்படியா என் மகளை திருஞான சம்பந்தருக்கு தான் நான் வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் எண்ணி இருந்தமையால் தன்னுடைய மகளை வந்து எரித்த பிறகும் அவளுடைய இந்த எலும்பு மற்றும் இந்த சாம்பல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாமே இந்த நீர்நிலையில் கரைக்காம அதை வந்து ஒரு இதில் ஒரு குடத்தில் வச்சு அவர் பாதுகாத்து வந்துட்டுருக்காரு. யார்? இந்த பூம்பாவையோட அப்பா சிவநேசர். சரிங்களா? இப்போ ஒரு நாள் என்ன அப்படின்னா, அந்த திருவொற்றியூருக்கு வந்து ஞான சம்பந்தர் வந்து வர்றாரு. அதை அறிந்து அதை வந்து சிவநேசர் அறிந்து கொண்டார். அந்த திருவொற்றியூருக்கு ஞானசம்பந்தர் வருவதை அறிந்த சிவநேசர் என்ன பண்ணுறாரு, அவரை சந்திக்கிறதுக்காக போகிறாரு. அப்போ வந்து அங்கே போயிட்டு அவர் தான் என்னென்னலாம் என்னென்ன உங்களுக்கு தான் நான் என் பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு என்னென்ன, ஆனால் அவள் வந்து பாம்பு தீண்டி இறந்துட்டா, தவ இப்போ வந்து நான் அவளுடைய சாம்பலை எலும்பையே நான் வந்து பாதுகாத்து நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர்கிட்ட சிவநேசர் வந்து சொல்கிறாரு. உடனே திருஞான சம்பந்தர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஒரு பா ஒரு பதிகம் பாடுறாரு. திருஞான சம்பந்தர் வந்து மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை அப்படின்னு ஒரு அந்த பதிகத்தை வந்து அவர் பாடு பாடலை பாடி பூம்பாவையை வந்து இந்த சாம்பல்ல இருந்து உயிர் பெற்று எழச் செய்தார். சரிங்களா? இப்போ ஏழு வயதில் இறந்த அந்த பூம்பாவையே பன்னெண்டு வயது பெண்ணாக அவர் வந்து உயிர் பெற செய்கிறார். சரிங்களா? ஆனால் அவர் வந்து நான் தான் வந்து உயிர் பெற செஞ்சாலும் நான் அவளை திருமணம் செய்து கொள்ள ம என்னால் இயலாது அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் அதை வந்து மறுத்துட்டார். சிவநேசர்கிட்ட சொல்லிட்டாரு. அதன் பின் அந்த பூம்பாவை என்ன பண்ணாங்க அப்படின்னா, இறை தொண்டு புரிந்து அவங்க வாழ்ந்து வராங்க. சரிங்களா? அப்போ இப்பவும் வந்து இந்த பூம்பாவை சந்நிதி வந்து அந்த அமைந்துள்ள இடம் வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பங்குனி அந்த பிரம்மோற்சவத்தின் போதும் எட்டாம் நாளில் வந்து இதை ஒரு விழாவாகவே அவங்க வந்து கொண்டாடுறாங்க இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay master. So so இது வந்து இந்த பூம்பாவையினுடைய ஒரு சின்ன ஒரு நடந்த அந்த கதையை வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஞானசம்பந்தன் வந்து பூம்பாவையை எழுப்பிய அந்த அருள் வரலாறு நமக்கு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த என்பு நிறைந்த அந்த குடத்திலிருந்து அவள் எழுத ஒண்ணாத அந்த எழிலோடு திருமகளைப் போல எழுந்து நின்றாள். என்புன்னா அந்த எலும்பு, அந்த எலும்பு சாம்பல் இதெல்லாம் நிறைஞ்ச அந்த குடம் வச்சிருந்தார்ல அவங்க அப்பா, அந்த இதில் இருந்து அவ அவள் வந்து ஒரு எழிலோடு திருமகளைப் போல எழுந்து உயிரோடு வந்துட்டா. யார் எழுப்புனா? திருஞான சம்பந்தர் உயிரோடு எழ செய்தார். அக்காட்சியினை ஞான சம்பந்தர் எப்படி பார்த்துருப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ வந்து ஒரு எலும்பு ஒரு சாம்பலாக இருக்குது, ஒரு குடத்தில் வச்சு சிவநேசர் ஞான சம்பந்தர்கிட்ட கொடுக்காரு. எப்படியாவது என் மகளை நீங்கள் தான், உங்களுக்கு தான் நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினச்சேன், அது கடையில் இப்படி பாம்பு தீண்டி இறந்துட்டா, நான் இந்த இந்த மாதிரி இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு கொடுத்த உடனே ஒரு பதியத்தை அவர் வந்து பாடுறாரு ஞானசம்பந்தர். அதில் அந்த எலும்பில் இந்த சாம்பல்ல இருந்து பூம்பாவை உயிரோட திரும்ப எந்திரிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போ இந்த எந்திரிச்ச உடனே பன்னெண்டு வயது சிறுமியாக அவன் வந்து உயிர் தெழுறா. அதை பார்த்த உடனே அந்த காட்சி வந்து ஞானசம்பந்தரை எப்படி அதை பார்த்துருக்காரு அப்படிங்கிறத சேக்கிழாரத்தை வந்து அதை வந்து விவரிக்கிறாரு. சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாரு வந்து, இப்போ இங்கே ஒரு ஞானசம்பந்தரை வந்து பிரம்மதேவரோடு ஒப்பிடும்போது ஞானசம்பந்தருடைய நிலை வந்து அந்த நம்மளா அதை அவனால் எட்ட முடியாத அந்த ஞான பெருநிலை அப்படிங்கிறது. அதாவது ஞானசம்பந்தர் வந்து அந்த பூம்பாவை எழுந்து பன்னெண்டு வயது சிறுமியாக வர்றதை பார்த்த உடனே, ஏன்னா இவருக்கே பதினெட்டு வயசோ என்னமோ தான், அப்போ பன்னெண்டு வயது குழந்தைய பார்த்த உடனே அவருக்கு என்ன ஒரு கா ஒரு அவனவருடைய நிலை அந்த நேரத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா அந்த ஞான பெருநிலையாக தான் அது இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ அதோட வந்து இன்னொரு விஷயத்தையும் அவங்க வந்து ஒரு கம்பேர் பண்ணுறாரு. யார்? நம்முடைய சேக்கிழார் பெருமான். அதாவது பிரம்மதேவன் வந்து ஈடில்லா அந்த எழிலோட ஒரு பெண்ணை படைக்க எண்ணி அவ்வாறே திலோத்தமையை வந்து படைக்கிறார். சரிங்களா? பிர இப்போ வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்ன கம்பேர் பண்ணுறதுக்காண்டி பிரம்மனுடைய ஒரு விஷயத்தை கதையே சொல்கிறாங்க. இப்போ பிரம்மதேவன் வந்து ஈடில்லா அந்த எழிலோட ஒரு பெண்ணை படைச்சு எண்ணி அவ்வாறே திலோத்தமையை படைக்காரு பிரம்மன். அவள் ரொம்ப அழகாக இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கே வந்து ஆசை உண்டாயிட்டு அவன் வந்து பல்லாயிரம் ஆண்டுகள் சென்ற அந்த படுங்கிழவன், சரிங்களா, பிரம்மன் பிரம்மதேவன். மேலும் வேதம் ஓதுபவன், அவனுக்கு வேதா அப்படிங்கிற ஒரு பெயர் கூட உண்டு. வேதம் ஓதி என்ன பயனு? தான் படைத்தவளை வந்து தனது மகளாக பார்க்கக்கூடிய அந்த ஞானம் அவருக்கு இல்லை. யாருக்கு? பிரம்மதேவனுக்கு. அவன் வந்து காமத்தில் மூழ்கிறான். காமத்தில் மூழ்கி அவளை தொடர அவள் வந்து அஞ்சி பயந்து அந்த அந்த பெண் வந்து ஓடி மறைஞ்சிட்டா. சரிங்களா? அப்போ அவளை தனது நான்கு முகங்களாலும் நான்கு திசையிலையும் அவர் வந்து தேடினார் அப்படின்னு அவங்க இந்த கதையை நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அப்போ என்ன அர்த்தம் இங்கே? ஒரு பிரம்மதேவன் அப்படிங்கிற ஒரு படைப்பு தொழிலுக்குரியவர் தானே ஒரு பெண்ணை படைச்சி அந்த பெண்ணு மேலே அவர் ஒரு காமம் கொள்கிறாரு இல்லையா? அந்த பெண்ணை பா பார்த்து அவர் வேதம் ஓதக்கூடியவர் எத்தனை வேதம் ஓதியும் என்ன பிரயோஜனம்? தான் படைத்த ஒரு பெண்ணை த மகளாக நினைக்கக்கூடிய அந்த ப ஒரு ப பண்பாடோ அந்த ஒரு சிந்தனையோ அவருக்கு இல்லை. அவருடைய நிலை அப்படி இல்லை. இப்போ வந்து ஞானசம்பந்தருடைய நிலை ஞான நிலையாக இருந்திருக்கு அந்த பெண்ணை பார்க்கும்போது, பூம்பாவையே எழுப்புனால அப்போ பார்க்கும்போது. ஆனால் இந்த பிரம்மதேவனுக்கு அந்த ஞான நிலை இல்லை. ஈவன் அவர் வந்து வேதத்தெல்லாம் ஓதுனா கூட அவருடைய அந்த அந்த ஒரு நிலை எப்படி இருக்குது, காமத்தில் மூழ்கி போகிறவராக தான் இருந்திருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஞானசம்பந்த பெருமான் சிவபெருமான் அருளால் பூம்பாவையை படைத்தார். அப்போ பதியம்பாடி சிவபெருமானுடைய உதவியோடு அருளால் தான் அவர் வந்து பூம்பாவையை படைக்கிறார். சரிங்களா? அவருக்கு அப்போது வயது பதினாறு, சாரி மற்ற பதினெட்டுன்னு சொல்லிட்டேன், பதினாறு வயசு அவருக்கு. யார்? ஞானசம்பந்தருக்கு பதினாறு வயசு. அப்போ எவ்வளோ இள வயது பாருங்க, பதினாறு வயசு. உலகியலில் இந்த வயதுடைய எவருக்கும் இச்சை உண்டாவது இயல்பு இல்லையா? பதினாறு வயசு பையங்கள்லாம் எப்படி இருப்பாங்க நமக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனால் ஞானசம்பந்தர் அதனை கடந்த பெருமான். அவர் வந்து அதெல்லாம் கடந்தவர். அந்த இச்சை காமம் எல்லாத்தையும் கடந்து அவர் ஞான நிலையில் இருக்கார். ஸோ அவர் பதினாறு வயது நிரம்பியவராயினும் அந்த பதினாறு ஆண்டுகளும் வினைவயத்தால் உலக இச்சைக்கு ஆட்பட்டு அவமே கழிந்த ஆண்டுகள் அல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பதினாறு வருஷம், இப்போ நாம் எத்தனை வருஷம் நம்ம உலகத்தில் வாழ்ந்துறாலும் வினைவயத்தால் அந்த வினையை நாம் வந்து அந்த காம இச்சை மயக்கம் மாயை எல்லாத்துலேயும் சிக்கி நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலமாக தான் நமக்கு இருக்குது. ஆனால் அவருக்கு அப்படி இல்லை. அவருடைய பதினாறு வந்து நிரம்பியவராக இருந்தாலும் அந்த பதினாறு வருஷமும் எப்படி இருந்துதான் வினைவயத்தால் உலக இச்சைக்கு ஆட்பட்டு அவமே கழிந்த ஆண்டுகள் அல்ல. அது காமத்தாலேயோ இச்சையாலோ ஒரு வினைமயத்தாலோ அந்த ஆண்டுகள் அவருக்கு கழியல. அது அவை வந்து புண்ணிய பதினாறு ஆண்டுகளாக அவருக்கு இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அவர் ஞான நிலையில் இருக்கிறதுனால அந்த பதினாறு வருடங்களும் அவர் அவருடைய அருள் நிறைந்த வருடமாக தான் அது இருந்திருக்கு. சரிங்களா? ஞான நிலையில் இருந்திருக்கிறாரு. அதனால் அவர் உள்ளத்தில் பூம்பாவையின் உருவம் எந்த ஆசையையும் ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அவருடைய இந்த பதினாறு ஆண்டுமே புண்ணிய பதினாறு ஆண்டுகள். இப்போ நம்மளாம் வினைவயத்தால் சிக்கி நம்முடைய காலம் முழுவதும் நாம் காம இச்சை மாயை எல்லாத்துலேயும் சிக்கி நம்மளுடைய வருடங்கள் இப்படி கடந்து போகுது. ஆனால் ஞானசம்பந்தருடைய இந்த பதினாறு வருடமும் புண்ணிய பதினாறு வருடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரம்மன் தன்னுடைய படைப்பை எப்படி கண்டான் என்பதை முதலில் காட்டிய சேக்கிழார் அடுத்து ஞானசம்பந்தர் தான் படைத்த அந்த பூம்பாவையை எப்படி கண்டார் அப்படி அதையும் இங்கே நமக்கு பாட்டாக சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அது என்னன்னு பார்ப்போம். எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்து அவள் எழிலின் வண்ணம் நன்னு நான்முகத்தால் கண்டான் அவளினும் நல்லாள் தன்பால் புண்ணிய பதினாறாண்டு பேர் பெறும் புகழி வேந்தர் கண்ணுதல் கருணை வெள்ளம் ஆயிரம் முகத்தார் கண்டார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் இதை வந்து சொல்கிறாரு. அதாவது அவர் வந்து அந்த பூம்பாவையிடம், நம்முடைய ஞானசம்பந்தர் பூம்பாவையிடம் இந்த மாயா காரியமாகிய உருவ அழகை அவர் பார்க்கல. சரிங்களா? எந்த வேட்கைக்கும் அவர் ஆட்படவில்லை. காமனை எரித்த கண்ணுதலுக்கு ஆட்பட்டவர் அல்லவா அப்படின்னு கேட்காங்க. ஸோ காமனை எரித்த சிவபெருமானுக்கு ஆட்பட்டவர் அவர் இல்லையா ஞானசம்பந்தர். ஸோ அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஞானத்தின் முன் வேட்கை எங்கனம் தோன்றும்?
அவர் பூம்பாவையின் வடிவத்தில் இறைவனது கருணை வெள்ளத்தையே அவர் வந்து பாப்பா பார்த்தாராம். அப்போ சிவனுடைய அருள் கொண்டு தான் அவர் இந்த பூம்பாவையை பதிகம் பாடி அவர் வந்து எழுப்பியிருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் அவர் வந்து என்னத்தை பார்க்காரு அப்படின்னா, அந்த இறைவனது கருணை வெள்ளத்தை தான் அந்த இடத்துல பார்க்காரே ஒழிய அந்த மாயா காரியமாகிய இந்த உருவ அழகை அவர் பார்க்கல ஞானசம்பந்தர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பிரம்மன் என்ன பண்ணியிருக்காரு? பிரம்மன் தனது நான்கு முகங்களால் தான் படைத்த அந்த அழகிய பெண்ணை தேடுறாரு. சம்பந்தரோ ஒரு முகம் உடையவர் தாம் என்றாலும் ஆயிரம் முகம் கொண்டு கண்டாராம். ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ பிரம்மன் வந்து தனது நான்கு முகங்களால் அந்த பெண்ணை பார்க்குறாரு. ஆனால் திருஞான சம்பந்தரோ ஒரு முகம் உடையவர் தான், ஆனாலும் ஆயிரம் முகம் கொண்டு அவர் பார்க்காராம். ஏன்னா அவர் எல்லாத்தையும் சிவப்பொருளாக தான் பார்ப்பார் இல்லையா? ஒரு மாயா காரியமாகி இந்த உடம்பை அவரை பார்க்கல, அவர் உருவ அழகை பார்க்கல, அவர் அவர் சிவமாக பார்க்குறாரு. அவர் சிவனுடைய கருணையை அந்த இடத்துல பார்க்காரு, சிவனுடைய அருளை பார்க்காரு ஞானசம்பந்தர். அப்போ ஞானசம்பந்தரோ ஒரு முகம் உடையவர் தாம் என்றாலும் ஆயிரம் முகம் கொண்டு கண்டாராம். பிரம்மன் பிரம்மன் கண்டது எழிலின் வண்ணம், சரிங்களா, அழகை பார்க்காரு அவர். சம்பந்தர் கண்டதோ கருணை வெள்ளம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பிரம்மதேவனினுடைய இழிந்த நிலை எங்கே, ஆளுடைய பிள்ளையாரின் ஞான நிலை எங்கே அப்படின்னு கேட்காங்க. ஸோ திருஞான சம்பந்தருடைய நிலை உச்ச ஞான நிலை, அவருடைய நிலை அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அப்போது நமது அறிவு, நம்முடைய அறிவு எப்படி? சிற்றறிவு இல்லையா? வரம்புடைய இந்த அறிவினால வரம்புடைய இந்த உலகப் பொருட்களையே நம்மளால் அறிய முடியும். எங்கும் நீக்கமர நிறைந்த அந்த வரம்பில்லாத சிவபரம்பொருளை உணர்வதற்கு சிற்றறிவு உதவாது. அப்போ இது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த பாச அறிவு, பசு அறிவை கொண்டு இப்போ நம்ம இந்த பதி அறிவு, பதிஞானத்தை நம்மளால் அறிய முடியாது. இந்த உலக அறிவை கொண்டு இறைவனை அறிய முடியாது அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது அடுத்து என்ன சொல்கிறாங்க? வரம்பில்லாத ஞானத்தாலேயே வரம்பில்லாத பெரும்பொருளை அறிய முடியும். இப்போ பதிஞானத்தால் தான் இறைவனை நம்ம அறிய முடியும். சரிங்களா? வரம்பில்லாத ஞானத்தாலேயே வரம்பில்லாத பெரும்பொருளை அறிய முடியும். ஞான சம்பந்த பெருமான் சிற்ற அறிவு ஒளிந்து வரம்பில்லாத ஞானத்தை, அந்த பேர் உணர்வை பெற்றவர். அவர் ஞான நிலை ஞான நிலைன்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஞான சம்பந்த பெருமான் வந்து சிற்றறிவெல்லாம் ஒளிந்து, அப்போ அவருக்கு பாச அறிவு ஒளிஞ்சாச்சு, பச அறிவு ஒளிஞ்சாச்சு, வரம்பில்லாத ஞானத்தை பெற்றுட்டாரு, பதிஞானம் அவருக்கு வந்தாச்சு. சரிங்களா? அந்த பதிஞானத்தை அவர் பெற்றதுனால, அந்த பேருணர்வை பெற்றதுனால அவருடைய நிலை ஞான நிலையில இருக்கு. அப்பேருணர்வால் அவர் பார்க்கின்ற பொருட்களிலெல்லாம் சிவ முதற் பொருளையே அவர் கண்டார். சரிங்களா? அதனால் அவர் அவரால் அந்த வெளி புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அவர் சிவமாகவே பார்க்குறாரு. அது பற்றியே சேக்கிழார் ஆயிரம் முகத்தார் கண்டார் என்று வியந்தும் நயந்தும் இங்கு நமக்கு கூறியிருக்காங்க. சரிங்களா? அப்போ மெய்ய உணர்ந்தார் உள்ளும் புறமும் ஒரு தன்மை காட்சியராய் விளங்குவர் என்பதை ஞானசம்பந்தர் முதலிய பெருமக்கள் வாழ்வில் வைத்து அனுபவமாக நாம் காணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மலம் நீங்காத நமக்கு நிலையற்ற பொய்ப்பொருளாகிய இந்த உலகப் பொருட்கள் தான் நமக்கு புலப்படும். நாம் இந்த உலகப் பொருளை தான் நிலையான பொருள்னு நினச்சிட்டு இருக்கோம். அதில் மயக்கம் மாயை எல்லாத்துலேயும் சிக்கி இதுதான் நிலையான பொருள் அப்படின்னு நிலையில்லாததை நிலையுள்ளா நிலையுள்ள பொருள்னு நினச்சி மயங்கிட்டு இருக்கோம். அது இருக்கிற வர நமக்கு என்ன ஆகும்? ஏன் அப்படி நம்ம நினைக்கோம்னா, இன்னும் ஆணவ மலம் நமக்கு நீங்கலை. சரிங்களா? மலம் நீங்காத நமக்கு நிலையற்ற பொய்ப்பொருளாகிய உலகப் பொருட்களே புலப்படும். பொய் தான் நமக்கு புலப்படும், மெய் நமக்கு தெரியாது. ஏன்னா இன்னும் மலம் நமக்கு இருக்கு. அப்பொருட்களின் ஊடே கலந்திருக்கும் அந்த மெய்ப்பொருளாகிய சிவம் நமக்கு தோன்றுவது இல்லை. அந்த பொய்ப்பொருளுக்குள்ளே இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் நமக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ பொய்ப்பொருளை காணாது அதில் கலந்திருக்கும் மெய்ப்பொருளாகிய இறைவனை காணுதல் வேண்டும். அதுதான் அறிவு என்று தெளிவுறுத்துகிறார் திருவள்ளுவர். அதையும் திருவள்ளுவர் சொல்றார். அந்த பொய்ப்பொருளையும் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் அதுதான் அந்த இறைவனுடைய அறிவு. அந்த அறிவு அப்படிங்கிறத வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அதை நாம பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம என்ன சொல்லுவோம்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு போல இங்கே எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ நாம் பார்க்கக்கூடிய, காணக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய எல்லா பொய்ப்பொருளிலும் மெய்ப்பொருளை நாம் காணணும் அப்படின்னு திருவள்ளுவர் நமக்கு சொல்றாங்க. ஸோ அம்முறையில் ஜீவன் முக்தர்கள் மாயாகாரியமாகிய இந்த பொய்ப்பொருளை பற்றாது அவற்றில் கலந்திருக்கும் சிவம் ஒன்றையே கண்டு நிற்பர். சரிங்களா? அப்போ பொய்ப்பொருளில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளாகிய அந்த சிவத்தை மட்டுமே அவங்க கண்டு இருப்பாங்க. அவருக்கு உலகமே சிவமயமாய் தோன்றும். ஆதலால் எப்பொருளிடத்தும் அவருக்கு விருப்பேனும் வெறுப்பேனும் நிகழ்தல் இல்லை. எல்லாத்தையும் சிவமாவே பார்க்கறதுனால எந்த விருப்பு வெறுப்பு எதிலும் இல்லை அவங்களுக்கு, எந்த பொருளிடத்திலும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர்கள் எவரையும் வெறுக்க மாட்டார்கள். பிறர் தமக்கு தீங்கு செய்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். இப்போ நாம நாம யா நம்ம வந்து மற்றவங்களையும் வெறுக்கிறோம். மற்றவங்க ஒரு தீ என்ன தீங்கு செஞ்சாலும் நம்மளால் பொறுக்க முடியாது. ஏன்? இன்னும் நான் இருக்கு நமக்கு. நான் அப்படிங்கிற அகங்காரம், அந்த ஐ மீன் ஆணவ மலம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறதுனால நம்மளால் பொறுக்க முடியல. ஆனால் அவர் எவரையும் வெறுக்கவும் மாட்டார். மற்றவங்க அவருக்கு எந்த தீங்கு பண்ணாலும் கூட அவர் வந்து பொருட்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு விரல் நமக்கு த இப்போ த தவறுதலாக நம்ம கண்ணை குத்திட்டுன்னு வச்சுக்கோங்க. அதனால் நான் இப்போ நம்ம நம்ம விரலே நம்ம கையை குத்திட்டுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ குத்திட்டுன்னு நினச்சிட்டு விட்டுருவோம். அதை நம்ம விரலை க வந்து கட் பண்ணிடுவோமா? இல்லை. ஆனால் இதே இது மற்றவங்க நமக்கு செஞ்சால் நம்ம விடுவோமா? விட மாட்டோம் இல்லையா? அப்போ அதுக்கு சொல்கிறாங்க, விரம் விரல் தவறுதலாக கண்ணினை குத்தி விடுகிறது, அதற்காக விரலை நறுக்கி எறிகிறோமா? சில சமயம் நம்முடைய சாப்பிடும்போது நம்ம பல்லு பல்லு வந்து நா நாக்கை கடிச்சிருவோம் இல்லையா? அதுக்காக நம்ம பல்லை தட்டி எரிஞ்சிடுறோமா? நம்ம அப்படி செய்கிறதில்ல. அப்போ கண்ணும் விரலும் நாமும் பல்லும் ஒரே உடலை சேர்ந்தவை இல்லையா? நம்ம உடலுக்குள்ளே இருக்குது, நாம தான் பண்ணிக்கிட்டோம். நம்ம பொருளாக நம்முடைய ஒரு ப உறுப்பால் இன்னொரு உறுப்பை சேதப்படுத்திக்கிட்டோம். நம்ம நம்முடைய ப சாப்பிடும்போது பல்லால் நாக்கை கடிச்சிக்கிட்டோம். அந்தால பல்லை தூக்கி தூர போட்டுருவோமா? இல்லை, எல்லாமே நம்ம உடலில் இருக்கக்கூடியது, நமக்கு நாமே செஞ்சுக்கிட்டோம்னு நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ அதை தான் சொல்கிறாங்க. இந்த ப நாவு, பல்லு, கண்ணு, விரல் இது எல்லாமே ஒரே உடலை சேர்ந்தவை. அதுபோல் ஞானிகளும் எல்லோரையும் தம்மவராக நினைப்பர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே தா தானாகவே அவர் நினைக்காரு. சிவப்பொருளாக நினைக்காருன்னா என்ன அர்த்தம்? தானாகவே நினைக்காரு. எல்லா எல்லாவரிடத்திலும் அவரை பார்க்காரு, தன் தன்னை பார்க்காரு அவர். இதுதான் அங்கே விஷயம். அப்போ வெளியே புறத்தில் உள்ள எல்லாவற்றிலையும் சிவத்தை பார்க்குறாரு, எல்லாவரையும் தாமாவை பார்க்காரு, எல்லாவரிடத்திலும் தன்னையே பார்க்காரு. அதை இதுதான் இந்த ஞான நிலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஞானிகளும் எல்லோரையும் தம்மவராக நினைப்பர், எல்லோர் மீதும் கருணை காட்டுவர். மகவென பல்லுயிர் அனைத்தையும் ஒக்க பார்க்கும் செல்வக் கடவுள் தொண்டர்கள், தொண்டர் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மகவென பல்லுயிர் அனைத்தையும் ஒக்க பார்க்கும், ஒரே போல பார்க்கக்கூடிய செல்வ கடவுள் தொண்டர் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ் மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து இந்த ஞானிகள் அவங்களுடைய நிலை என்ன, அவங்க உள்ளும் புறமும் சிவமே அவங்க வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் வேறு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியில் அவங்க வந்து எப்பொருளையும் சிவப்பொருளாகவே அவங்க பார்க்குறதுனால அவங்களுக்கு எந்த விதமான காமம், வெகுளி, மயக்கம், விருப்பு வெறுப்பு எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா எல்லாவற்றிலும் தன்னை பார்க்குறாங்க, தான் எல்லாவற்றையும் தானாகவே அவங்க நினைக்காங்க இல்லையா? எல்லாவற்றையும் சிவப்பொருளாகவே அவங்க நினைக்காங்க. எப்படி வேணால் நம்ம அதில் எடுத்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய பார்வை வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி நமக்கு தாயுமானவருடைய அந்த ஒரு நிலையையும், ஞானசம்பந்தருடைய நிலை, அந்த பிரம்மதேவனுடைய அந்த ஒரு நிலை எல்லாத்தையும் நமக்கு இங்கே உதாரணம் வந்து எடுத்துக்காட்டி ஞானியருடைய நிலை வந்து எப்படி இருக்குது. அப்போ இந்த ஞான நிலை, இந்த ஞானியருடைய நிலையை நாம் அடையணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த பாச அறிவு நமக்கு நீங்கணும், பசு அறிவு நீங்கணும். பதிஞானத்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைவனை நாம் வந்து சென்று அடைய முடியும், இல்லை அந்த ஞான நிலையை பெற முடியும் அப்படிங்கிறதையும் நமக்கு இங்கே சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.